السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ جنتِ کلام و مقام و نور اجسام ودینِ اسلام جز اللہ سیدنا و نبینہ حبیبنہ مرشیدنہ و مولانا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہا خیرم بما هو أوله اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني قولي اللهم هب لنا ايمانا واستقامة وعافية وعافية اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفيقا وذلك فضل من الله وكفى بالله عليما اما بعد

وما أنت عليهم بوكيل وكذلك أوحينا إليك قرآنا عربيا لتنذر أم القرآن ومن حولها وتنذر يوم الجمع لا ريب فيه فريق في الجنة وفريق بالسعير وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم الاسلام ان تشهد ان لا اله الا الله وان محمد رسول الله وتقيم الصلاه وتؤت الزكاه وتصوم رمضان وتحج البيت من استطاع اليه سبيلا الله أكبر. نالدي يا இஸ்லாமிய வாலிப தோழ எல்லாம் எல்லாமல்ல அவ்வா அவனது அருப்பெரும் கிருபையினால் அருள் பொருந்திய வரக்கத்து பொருந்திய தீனுல் இஸ்லாத்தில் நம்மை தீனுள் கையுமாவாக நினைக்கச் செய்திருக்கின்றான் இஸ்லாம் மாநிலர்களின் வெற்றிக்காக இஸ்லாம் மாநிலர்களை உயர்த்துவதற்காக இஸ்லாம் குழப்பமின்றி வாழ வைப்பதற்காக அருளப்பட்ட இயற்கையின் ஆரம்ப மாதமாகும் ஆரம்ப மார்க்கமாகும் இஸ்லாம் வந்ததா பரவியதா பரப்பப்பட்டதா அல்லது மக்களுக்காக மக்களை அவர்கள் தேர்ந்தெடுக்கின்ற கடவுகளை குறை சொல்வதற்கு உண்டான மார்க்கமா என்று அலாய்சி பார்க்கும்போது இரண்டு விடயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த உலகத்தில் முதல் முதலாவதாக எந்த படைப்பும் இல்லை அல்லாஹ் ஆரம்ப மனிதனாகிய பாபா ஆதம் அலிஹஸ்லாம் ஹவா அலி இஸ்லாம் இருவரை படைத்தான் பொறாமையின் உணர்ச்சியின் காரணமாக அரிப்பின் காரணமாக இவர்கள் இருவரையும் சுவர்க்கத்தில் தங்கக்கூடாது என்று ஷைத்தான் முயற்சித்து அந்த இருவேரையும் இந்த உலகத்தில் கொண்டு வருவதற்கு அவன் முயற்சிக்கிறான் அதிலே முதலாவதாக ஃபெயிலியரானவர்கள் ஹவா அலே இஸ்லாம் அவர்களை தொடுத்து ஆதம் அலிஸ்லாம் அவர்கள் உல உலகிற்கு வருவதற்கு ஒரு மூல காரணமாக இருந்ததால் இருவரையும் அல்லாஹ் எறிந்தான் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் அது இந்த இருவரும் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று பகைவர்களாக நீங்கள் இறங்கிவிடுங்கள் இந்த உலகம்தான் உங்களுக்கு குற்றம் புரிந்ததற்குரிய தண்டனை உலகம் நீங்கள் போயிருங்க அப்படின்ட்டு பாபா ஆதம் ஹபாரி சலாம் இருவரையும் இரு திசைகளிலே அல்லாஹ் இந்த பூமியில் இறக்கிறான் மூன்றாவதாக அதற்கு முன்னால் துவேஷம் செய்யப்பட்டு இழிவுபடுத்தப்பட்டு அல்லாஹுடைய லாயன அலா லாயனத்துலே அலல் காதிபின் என்ற வரிசையில் முதல்வனாக ஷெய்தான் இந்த பூமிக்கு வந்தான் அவன் உண்டு வேலை உண்டு இருவரும் இந்த பூமியிலே வந்து விழுந்ததற்கு பிறகு அவனுடைய சேஷ்டைகளை காண்பிக்க ஆரம்பிக்கிறான் முதல் முதலாவதாக இந்த மண்ணின் மீது வந்த மார்க்கம் சொந்த மார்க்கம் இயற்கையின் இயல்பியல் மார்க்கம் இஸ்லாம் அவன் இவன் தோனா தியான் சொல்வதை போன்று இல்லை பிறகு வாழையடி வாழையாக ஒரு ஆயிரம் நபிகளுக்கு பின்னால் ஷெய்தான் உருவ வழிபாடு என்று சொல்லக்கூடிய முதல் முதலாவதாக அவர்களுடைய மூதாதையர்களை வரைந்து வரைபடமாக கொடுத்து வணங்க வைத்தான் அவர்கள் பிறகு நாளடைவிலே கற்சிலைகளையும் மரங்களையும் கொடிகளையும் செதுக்கி கடவுளாக வணங்க ஆரம்பிக்கிறாங்க இது இஸ்லாத்திலிருந்து ஒரு பிரிவு வந்ததை தவிர மற்ற ஏனைய மார்க்கங்கள் இருந்து இஸ்லாம் வரவே இல்லை இதை முழு மூடர்கள் மூடிகள் கண்டிப்பாக முதல்ல தெரியணும் மார்க்க கலைஞானத்தை வேஸ்ட் மாசுபடுத்துகின்ற அறை வேக்காடுகள் இதை புரிந்து கொள்ளணும் மூணு நாலு தலைவினைக்கு முன்னால் நாம் இஸ்லாத்தில் ஆகணும் ஆனோமா ஆக்கப்பட்டோமா வந்தோமா ஏன்னா சிந்திச்சு பார்க்க வேணாம் நாம் பாபா ஆதம் அலிசலாத்துடைய வலதுபுற முகதியை தடவும் போது வெண்மையான உருவங்கள் இடது பக்கம் கருமையான உருவங்கள் அப்போ கேட்டபோது அலஸ்து பிறப்பிக்கும் இரண்டு மூன்று தடவை திமரா சொல்லிட்டு கடைசியாக காலு பலா அப்ப இஸ்லாம் இயற்கையில் கிடைத்தவர்கள் அன்றும் இஸ்லாம் இன்றும் இஸ்லாம் வரை நொடி வரை இஸ்லாம் இஸ்லாம் வெற்றிக்குரிய மார்க்கம் இஸ்லாம் உயர்வான மார்க்கம் இஸ்லாம் மனிதர்களுக்கு அறிவுகளை பகுத்தறிவுகளை வழங்கி உணர்ந்து அவர்களை அல்லா ரசூலுக்காக வாழ வைக்கின்ற ஒரே தனிப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் வெற்றிக்குரிய மார்க்கம் எப்படி ஆக்கப்பட்டது பிறகு நாள் அடைவிலை உருவங்களையும் வழிபாடுகளையும் உலோகப் பொருள்களையும் பித்தாளை செம்பு போன்ற கற்கள் போன்ற வஸ்துக்களிலே அவர்கள் வரைய ஆரம்பிக்கிறாங்க வடிவமைக்கிறாங்க அதுதான் இந்த உலகத்தில் கடவுள் என்று போற்றினாங்க அன்று முதல் இன்று வரை என்றும் கிளாம நாள் வரை அதை இஸ்லாமியர்கள் மாத்திரம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை அதன் காரணமாக முழு உலகிலும் இன்றைக்கு இஸ்லாமியர்களை தீவிரவாதி என்று குறிப்பிடலாம் தீவிரம் என்றால் என்ன வாதி என்று சொன்னால் என்ன ஒரு பள்ளத்தாக்கில் ஓடுகின்ற தீவிரமான ஒரு மார்க்கம் புரியாத எலி குஞ்சுகள் இந்த உலகத்தில் பூனை எலியை பிடிப்பதை போன்று இஸ்லாமியர்களை பூன்றோடு அழித்து விடலாம் என்று அவர்கள் கங்கணம் கட்டுவது தனக்குத்தான் தலையில் யானை மண்ணை போட்டது போன்று போடக்கூடியவர்கள் தான் மற்றவர்கள் நல்லா உணரணும் இஸ்லாம் யாருக்கும் இடைஞ்சல் தரல இஸ்லாம் அவருடைய இயற்கை மார்க்கத்தில் இவர்களை திருப்பல இஸ்லாமத்தில் சொல்லப்படுவது லக்கும் தீனுக்கும் வழிய தீன் உங்கள் மார்க்கம் உங்களுக்குப்பா எங்கள் மார்க்கம் எங்களுக்கு எங்கள் அல்லாஹ் எங்களுக்கு நீங்கள் வணங்குகிற தெய்வம் உங்களுக்கு உங்கள் வழியை பார்த்துக்கிட்டு போங்கன்ற ஒரு அமைப்பைத்தான் குர்ஆன்லையே யாரும் சொல்லாததை இஸ்லாத்தின் கடவுளாகிய அல்லாஹ் சொல்கிறான் இதை யார் சிந்திக்கிறா கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா அறிஞர் மாதிரி பேசுகிறான் கொஞ்சம் விளங்கிட்டா இவனை விட ஆசான் யாரும் இல்லைன்னு நினைக்கிறான் ஷெய்தானை விட ஆசான் உலகத்தில் எவனும் இல்லை அவனுக்கு பேரே அஜாசில் அபுல் ஹிக்கம் ஞான தந்தை என்று இருந்தது அதை உணராத நிர்மூட மூடிகள் இஸ்லாம் வந்தது பரவியது பரப்பப்பட்டது என்று சொல்கிறாங்க இல்லை இயற்கை மார்க்கம் அழிந்து விடாமல் இயற்கையின் மூலமாக வாழ வைப்பதை கற்றுக் கொடுக்க வந்தவர்கள் தான் தீர்க்க தரிசி நபிமார்கள் இயற்கையை அழிக்க முயற்சித்தவர்கள் தான் மாற்றார்கள் மற்றவர்களுக்கு விளக்கம் தந்து இதுதான் இஸ்லாம் இதுதான் உண்மை இதுதான் வணக்க வழிபாடு என்பதை விவரித்தது இஸ்லாம் இங்கனம் இருக்க ஆதி மார்க்கம் நாங்கள் தான் ஆதி கடவுள் இதுதான் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் எந்த கடவுளுக்கும் பேசும் ஆற்றல் இல்லை நாம் வைத்திருக்கக்கூடிய பொருள்களுக்கு ஆனால் அல்லாஹ் அனைத்திற்கும் ஆற்றல் உள்ளவன் யுகிவயுமிஷேயின் கதிர் தபாரி பேதிகில் முல்க் அலா குள்ளிஷேயின் கதிர் தன்னை அல்லா பிரகடனப்படுத்தி காமிக்கிறான் அவன் பேசியது கலாம் குர் ஆண் குர்ஆன் என்றால் அல்லாவின் பேச்சுக்களை கேட்பது அல்லாவின் பேச்சுக்களை நாம் அதன்படி கேட்டு ஒழுகி நடப்பது ஆனால் இன்னைக்கு பூரா ஒழுக விட்டுக்கிட்டு தான் இருக்கும் ஒரு சாதாரண உலகப் படைப்பினத்தில் பெண்ணை பார்த்தால் ஒரு ஆண் சொல்லுறான் ஒரு ஆணை பார்த்தா பெண்ணு சொல்லுறான் ஆனால் இந்த இருவரையும் கலந்து உறவாட வேண்டும் என்பதை கொண்டு வந்த முதல் மார்க்கமே இஸ்லாம் அந்த கல்விஞான விளக்கங்களை வியாக்கியானங்களை தெரியாத பீவண்டுகள் காற்றிலே உருட்டிச் செல்வதை போன்று இவர்கள் பிதற்றி உருட்டி கொண்டு செல்கின்றார்கள் அதன் காரணமாக இங்கே விளங்கும் தன்மை இல்லை அல்லாஹ் சொல்கிறான் ஒன்றை கடவுளாக அவர்கள் எடுத்து வணங்கி வந்தால் அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது இல்லை நபியே வக்கீல் இவர்களை பாதுகாப்பதற்காக இவர்களை பற்றி கேட்கப்படுவதற்காக உங்களை நாம் அனுப்பவில்லை நேரான வழி காட்டி கொடுத்து அதன் வழி நடப்பதற்காக தூண்டுகோளாகத்தான் நாம் உங்களை அனுப்பியிருக்கோம் அனுபவத்தில் அப்போ நீ எதை வணங்கினா யாருக்கு கவலை இல்லை அல்லாவுக்கு கவலை இல்லை ரசூல் அல்லாவுக்கு கவலை இல்லை ஆனால் அவர்கள் காட்டி தந்த மார்க்கத்தை அந்த வழிமுறையை இஸ்லாம் என்பது மதம் அல்ல மார்க்கம் வழிமுறை அந்த வழிமுறையை கைவிட்டவர்கள் கெதி அந்தோ கெதின்ட்டான்லாம் இரண்டாவது ஆயத்துல சொல்றான் வக்காலிக்க அவஹினா இலைக குர்ஆனன் அரபியா நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை வாழ்வை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் கடவுளை வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் உங்களுக்கு நபிமார்கள் மூலமாக குர்ஆனில் கற்றுத் தந்திருக்கின்றான் உம்ல் குரா வமன் ஹவுலஹா வ வலி துன்திரு யௌமல் ஜம்மிலாரை வ ஃபி இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நீங்கள் பிரிந்து விரிந்து உங்களுடைய மனோநிலைகளை பின்பற்றி வாழ்ந்தால் நாளை கயாமல் நாளையில் ஒன்று கூட கூட்டப்பட்டு உங்களுக்கு விசாரணை நடத்தப்படும் எந்த சந்தேகமும் இல்லை ஃபிஹி அதிலே ஃபரிக்கும் ஃப்ரிட்ஜ் அண்ணா நல்ல கூட்டத்தினர்கள் பின்பற்றிய கூட்டத்தினர்கள் அல்லாவை ஏற்று அவன் சொன்னதை எடுத்து நடக்கக்கூடிய கூட்டத்தினர்களுக்கு ஃபரீக் நல்லது சோர்க்கம் உண்டு பாவிகளுக்கு நரகம் உண்டு ஜன்னத் மூமின்களுக்கு சகீர் நரகவாதிகளுக்கு வலவுஷா ஷா அல்லா அல்ல நாடு இருந்தால் ல ஜா அலஹும் உம்மத்தும் வாஹிதா ஒரே உம்மத்தாக ஒரே கொள்கையை பின்பற்றக்கூடியவனாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான் ஆனால் அல்லாஹ் ருஹ்சத் எக்தியார் கொடுத்துட்டான் வலா கீ யுது ஹிலும் யஷா உஃபீர் ரஹ்மதி அல்லாஹ்வுடைய ரஹமத்தில் யார் நுழைந்து அல்லாஹ் ரசூல் சொன்னதை ஏற் அமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய ரஹமத்து உண்டு வல்லாலி முனமாலஹுமின் வலியும் வரா நசீர் பாவிகளுக்கு அநியாயக்காரர்களுக்கு யாரும் எந்த உதவியும் செய்ய முடியாது இந்த உலகத்தோடு சரி உலகத்தில் தவலாம் செர்ச்சியிலேருந்து மெட்ராஸ் தேவலாம் மெட்ராஸிலேருந்து மதுரை தேவலாம் மதுரையிலேருந்து கோயம்புத்தூர் தவலாம் கோயமுத்தூர்லேருந்து கல்கத்தா சிட்டிக்கு போகலாம் இப்படித்தான் இவர்கள் வாழ முடியும் ஆனால் மூமின்கள் ஈரேழு பதினாலு உலகத்தையும் ஆட்டி படைக்கின்ற அதிபதியின் தெய்வீக படைப்பீனத்தில் அல்லாங்குடைய அடிமைகள் இவர்கள் ஈரில் பதினாலு உலகத்தையும் சுற்றி பார்க்க முடியும் அப்படின்ட்டு அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக சொல்கிறான் முதல்ல ஒன்று விளங்கிக்கங்க இஸ்லாம் வந்த மதமா சொந்த மதமா இஸ்லாத்தில் நாம் ஆக்கப்பட்டோமா இயற்கையிலேயே இஸ்லாத்தில் நாம் வளர்ந்து வருகின்றோமா இஸ்லாம் நமக்கு வெற்றிக்குரிய மார்க்கமா தோவில் தோல்விக்குரிய மார்க்கமா என்ற இந்த முப்பரும் கேள்விக்கு ஒரே பதில் அறிவோம் இஸ்லாம் செயல்படுத்துவோம் இஸ்லாத்தின் தன்மையை முஸ்லிமாய் வாழ்ந்து மூமினாய் மரணிக்க அபரார்களோடு அல்லா நம்மை ஆக்கி வைப்பானாக وآخر دعوانا عن الحمد لله رب العالمين والسلام أسلم تسليم السلام عليكم ورحمة الله وبركاته اتبعوني على الإسلام وأتوني من المسلمين